சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்பட்டது இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதும் கட்சியை பலப்படுத்துவதற்குமான ஒரு ஆலோசனை கூட்டம் இதில் சிறப்பாக எங்களுடைய மாவட்ட தலைவர் சஞ்சய் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார் மாநில மாவட்ட நகர வட்டார கிராம நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் அடுத்த கட்ட நகர்வு கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது அமைப்பை பலப்படுத்துவது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கு அவர் நிறுத்த சொல்றார் அவர் என்ன சொல்றாரோ இந்த மாவட்டத்துடைய நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவருடைய அவருடைய உரிமை கட்சியுடைய கருத்து அவர் சொல்லி இருக்காரு எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள்

என்கவுண்டர் பண்றவங்க தப்பு வெளியே வந்துடுறாங்க அதனால அவங்க என்கவுண்டர் பண்றது அந்த குடிப்படைகளை ஒரு பயமுறுத்துறதுக்கான ஒரு காரணம் நேரடியாக நான் உன்னை என்கவுண்டர் பண்ணேன்னா தப்பு யாரையும் அப்படின்னா என்கவுண்டர் பண்ண முடியாது தாக்குதல் நடத்துறாங்க காவல்துறை மேல ஆயுத பிரயோகம் பண்றாங்கன்னா அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு தற்காப்புக்காக என்கவுண்டர் நடத்துவாங்க சட்ட யாரையும் ஒருத்தவனை கொலை பண்ண முடியாது எந்த சட்டத்திலும் இடம் கிடையாது அப்படி பண்ண முடியாது

தனியாளர் ஆணையத்துடைய தலைவரா மனோஜி சோனி யார் ராஜேவ் பண்ணார் அண்ணாமலை கிட்ட போய் கேளுங்க ஊழல் எதல எடுத்தாலும் ஊழல் எதுல எடுத்தாலும் ஆள் மாறாட்டம் வைத்து தேர்வு எழுதுவது கிராமப்புற மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் யாழெளிய மக்களின் மாணவர்கள் உங்கள மாதிரி ஜேர்னல்ஸ்டா இருக்க ஜேர்னலிஸ்டா இருக்க புள்ளைகள் எல்லாம் எந்த வாய்ப்பும் இனிமே கிடையாது எல்லாமே அவங்க நிர்ணயிக்கிறாங்க யார் தேர்வு எழுத வேண்டும் யார் உயர் மதிப்பெண் பெற வேண்டும் யார் தகுதி பெற வேண்டும் அவங்க நிர்ணயிக்கிறாங்க அப்ப எங்க அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குங்க தினம் தினம் எமர்ஜென்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவசர சட்டத்தை இதெல்லாம் அவர்கிட்ட கேளுங்க ஒரே ஒரு கேள்வி யூபிஎஸ்சி சேர்மன் எதற்காக மனோஜ் சோனி ராஜினாமா செய்தார் என்ன ஊழல் நடந்தது இவரு போய் காங்கிரஸ் பேசுறதுக்கு இவர் இந்த காங்கிரஸ் வாங்கி எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் தெளிவா சொன்னாரு மக்கள் கிட்ட போனோம் மக்கள் பிரச்சனை எடுக்கணும் போராடணும் இப்ப இபி டேரிப் இன்க்ரீஸ் பண்ணி இருக்கிறாங்க அதற்காக குரல் கொடுக்கணும் குறைக்க சொல்றோம் நாங்களும் உடைய பேரியக்கத்தின் சார்பாக இதை மக்கள் தாங்க மாட்டார்கள் இதை உடனே திரும்பப் பெறணும் கோரிக்கை வச்சிருக்கோம் அறிக்கையே கொடுத்திருக்கேன் இதை கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் மக்கள் மீது சுமத்தக்கூடாது சொல்லியிருக்கேன் தமிழக சட்ட ஒழுங்கு எந்த ஆட்சி வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு கடந்த பத்தாண்டு எப்படி இருந்தது சட்ட ஒழுங்கு பத்தாண்டுகள் மாத மாதம் எவ்வளவு கொலை நடத்திருக்குன்னு கணக்கெடுங்க இப்ப இவங்க மூன்றாண்டு ஆட்சியில கணக்கெடுங்க அதை விட குறைவாதான் இருக்கு ஆனா நம்ம அதுக்குள்ள போக விரும்பல இப்ப இதை வந்து சரி நியாயப்படுத்த முடியுமா நியாயப்படுத்த முடியாது கொலைகளை தடுக்க வேண்டும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் காவல்துறை தன்னுடைய இரும்பு கரங்களால் கொண்டு ஒடுக்க வேண்டும் இப்படிப்பட்ட இல்ல நான் ஏற்கனவே சொன்னதான் எல்லா தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு அவர் இந்தியா முழுவதும் டிராவல் பண்ணுறாரு தமிழ்நாடு முழுவதும் டிராவல் பண்றாரு தொகுதி முழுவதும் போவார் இதை யார் கண்டறியணும் உளவுத்துறை கண்டறியணும் யாராவது அவரை பற்றி தவறாக பேசுகிறாங்களா விமர்சனம் வைக்கிறாங்களா அச்சுறுத்தல பாதுகாப்பு கொடுக்கும் அது வந்து காவல்துறையுடைய உளவுத்துறையுடைய வேலை அது வரவேற்க தகுந்தது அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று ஆய்வு செய்திருக்கிறார் பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் ஒரு முதலமைச்சருக்கு எந்த காழ்ப்பு காழ்ப்புணர்ச்சியும் இல்ல ஜெயலலிதா கொண்டு வந்தாலும் அந்த அம்மா உணவகம் அந்த அம்மா பேர்ல இருந்தாலும் அதை இன்னும் பெரிய அளவில் கொண்டு போகணும் இன்னும் வலிமைப்படுத்தணும் அந்த திட்டத்தை போயிருக்காங்க விமர்சனம் செய்வர்கள் செஞ்சுதான் இருப்பாங்க அது அவருடைய உரிமை புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை புலன் விசாரணை மேற்கொண்டாங்க குற்றப்பிரிவுக்கு மாத்தி இருக்காங்க அவங்க சில விசாரணைகள் செஞ்சிட்டு இருக்காங்க உண்மையான குற்றவாளியை கண்டறிந்து பிடிக்க வேண்டும் புலன் விசாரணை நடக்கும் போது ட்ரையல் நடக்கும்போது நடத்த முடியாது புலன் விசாரணை நடக்கட்டும் ஒரு அறிக்கை கொடுக்க போறாங்க ஏன் நிறைய பேரு தலைமை பதவியில இருந்தவங்க தானே சுயட்சி முறைகளுக்கான மாற்றம் தானே அதெல்லாம் ஒருத்தர் நாங்கெல்லாம் பாருங்க எங்க மாவட்டத்துல எங்க தலைவர் சிதம்பரம் ஐயா தான் கட்சியை கொண்டு வந்தாரு இவர்தான் கொண்டு வந்தாரு அவ்வளவு இருந்தது தகர்த்து எடுத்து கொண்டு வந்தாங்க ஆனா இன்னைக்கு தலைமை பதவி நாங்கள்லாம் வரலையா அப்படின்னா ஒரு நம்பிக்கை காங்கிரஸ் பெரிய மட்டும்தான் யாரு வேணாலும் தலைவராகலாம் ஆகலாம் இருந்தா அவனும் ஒரு காலத்துல வேற மாதிரி இருந்தது இப்ப தலைவர் ராகுல் காந்தி பிறகு யார் வேண்டுமானாலும் உழைப்பவர்களுக்கு பதவி கிடைக்கும் பொறுப்பு கிடைக்கும்